ஹாய் மக்களே, welcome to A2Z Chennai Real Estate. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஒரு சூப்பரான 4 பெட்ரூம் பார்க்க வந்திருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குன்னு பார்க்கறது முன்னாடி இது இருக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பார்க்குற வீடியோக்கு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் நான் வீடு லேண்டு பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்களும் நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 860 ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் 1900 square feet building, rate 99 lakhs. நம்ம பண்ணுறது எல்லாமே டேரக்டான ப்ராப்பர்ட்டி தாங்க, ப்ரோக்கரேஜ் சார்ஜ் பண்ணுறது இல்லை. தாராளமாக ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணிட்டு இந்த வீடை வந்து பாருங்க. வாங்க இந்த வீட்டுக்குள்ளே போயிட்டு இந்த வீட்டை பற்றிய ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்த்துடலாம். பாஸ் பண்ணிக்கோ, பாஸ் பண்ணுறேன். எலிவேஷன் நல்லா அழகாகவே பண்ணியிருக்காங்க, பார்க்குறதுக்கு சூப்பராகவே இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சிமெண்ட் ரோடெலாம் போட்டுருவாங்க, ஸ்ட்ராம் வாட்டர் ட்ரைனேஜ்லாம் இருக்குது. மெயின் டோரு ஃபுல்லாகவே எஸ்எஸ்ல பண்ணியிருக்காங்க. இது வந்து கார் பார்க்கிங் நல்ல ஸ்பேஷியஸாக இருக்குது. உங்களுக்கு வந்து ஒரு எலிவேஷன் டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. ஒரு இனோவா டைப் கார் நிறுத்தலாம். இந்த வீட்டுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் உங்களுக்கு 95 லேக்ஸ்லேயும் வீடுங்கள்லாம் இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு அழகான ஒரு டோர் தான், டீக்கில் பண்ணியிருக்காங்க. உள்ளே என்ட்ரானிங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஹாலு நல்ல ஒரு லேட்டஸ்ட் டிசைனில் உங்களுக்கு வந்து எல்இடி ஸ்பாட்லைட் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா டிவி யூனிட் ஒரு 100 இன்ச் டிவி நீங்கள் வைக்கலாம், அந்தளவுக்கு ஒரு டிவி யூனிட் கபோர்டும் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது ஒரு செட்பேக் ஏரியா. செட்பேக் ஏரியாவும் வந்து ஒரு 4 அடிக்கு செட்பேக் வந்து நல்லா இருக்குங்க. கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா அக்னி மூலையில் ஆஸ் பர் வாஸ்துவில் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா மாடுலர் பண்ணியிருக்காங்க. ஸோ வந்து ஸ்பைஸ் ரேக்கு எல்லா ப்ரொவிஷனும் இருக்குங்க. மாடுலரும் நல்ல ஒரு லேட்டஸ்ட் டிசைனில் சாஃப்ட் க்ளோஷரோட உங்களுக்கு வந்து ப்ரொஃபைல் ஹேண்டில் வச்சு பண்ணியிருக்காங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு, கபோர்டு எல்லாமே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு ப்ரீமியமாகவும் அழகாகவும் இருக்குங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது டைனிங் ஏரியா. இந்த சைடில் படிக்கட்டு கீழேயும் வந்து இன்வெர்ட்டருக்கு பாயிண்ட்லாம் கொடுத்துருக்காங்க. டைனிங் ஏரியா பக்கத்துலேயே வந்து வாஷ் மிஷின் கொடுத்துருக்காங்க, வாஷிங் மிஷின் பொசிஷன். இது வந்து பார்த்திங்கன்னா மெயின் டோர் கீழே இருக்கிறது நல்லா அழகான ஒரு ப்ரெஸ் டோர் தான். நல்ல ஒரு பெரிய ஜன்னல் வச்சு வந்து 8க்கு ஒரு 14 சைஸில் வந்து ஃபுல்லாகவே வந்து கபோர்டு ஒர்க்கு, ஃபேன் ஃபிட்டிங் எல்லாமே போட்டிருக்காங்க. இது வந்து பெரியவங்களுக்கு கொடுக்குற ஒரு பெட்ரூம். அதனால் பெட்ரூம்லேயே அட்டாச் டாய்லெட் பண்ணியிருக்காங்க. சீலிங் இருக்குமே டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லா ப்ரீமியமாக இருக்குது. இது ஒரு சூப்பரான ஐடியாங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து பெட்ரூம்லேயே அட்டாச் இருந்தால் தான் வயசானவங்க எழுந்து வெளில போக மாட்டாங்க, அப்படியே கொஞ்சம் யூஸ் பண்ணிப்பாங்க. ஸ்டெப்ஸ் வந்து ஃபுல்லாகவே கிரானைட்டில் பண்ணியிருக்காங்க. எஸ்எஸ்ல வந்து ஃபுல்லாகவே ரெயிலிங் பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கு இவ்வளோ ப்ரீமியமாகவும் அழகாகவும் இருக்குது பாருங்கள். மேலே வந்தீங்கன்னா மேலே மொத்தம் 3 பெட்ரூம் வருங்க. இதோட ரேட் வந்து 99 லேக்ஸ் வரும். இது ஒரு பெட்ரூம், இது ஒரு பெட்ரூம், இது ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூம் பார்த்துடலாம். நல்லா அழகான ப்ரெஷ் டோர் தான். உள்ளே வந்தீங்கன்னா ஒரு 11க்கு ஒரு 14 சைஸில் இந்த பெட்ரூம் நல்லா ஸ்பேஷியஸாக இருக்குது. மேலே எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு ஒரு ஃபால் சீலிங் சூப்பராகவே பண்ணியிருக்காங்க. ஷெல்ஃபு, கபோர்டு எல்லாமே வந்து ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறது ப்ரீமியமாக இருக்குது. ரெஸ்ட் ரூம் வந்து 5க்கு 8ன்ற சைஸில் சீலிங் வரைக்குமே டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பால்கனிக்கு ஒரு டோரு. பால்கனி டோரை தாண்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பால்கனி நல்ல ஒரு அழகான ஒரு எலிவேஷன் டைல்ஸு சூப்பராகவே ஒட்டி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகாகவும் ப்ரீமியமாகவும் இருக்குது பாருங்கள். ஸோ இந்த பெட்ரூம் வந்து நல்லா அழகாக பார்த்துட்டோம். வாங்க நம்ம வீட்டோட தேர்ட் பெட்ரூம் பார்த்துடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த வீட்டோட தேர்ட் பெட்ரூம் நல்லா அழகான ஒரு ப்ளஸ் டோர் தான். உள்ளே வந்தீங்கன்னா ஒரு 9க்கு ஒரு 14ன்ற சைஸில் நல்ல ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம் தாங்க. மேலே எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு அழகாக ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு பெரிய கபோர்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அட்டாச் டாய்லெட், உங்களுக்கு வந்து பிவிசி டோர் போட்டிருக்காங்க. இது வந்து 6க்கு ஒரு 10ன்ற சைஸில் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம் தாங்க. இது பெட்ரூமாக ஹாலான்ற லெவலில் நல்லா பெருசாகவே பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நல்ல ஒரு பெரிய ஒரு டோர் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 10.5க்கு ஒரு 15ன்ற சைஸில் இது ஒரு பெட்ரூம். நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம் தான் இதுவும். மொத்தம் 4 பெட்ரூம் நல்ல ஒரு ஸ்பேஷியஸாகவும் ஷெல்ஃபு லாஃப்ட்டு எல்லாமே ஃபர்னிஷ் பண்ணி செமி ஃபர்னிஷ் வீடாக கொடுக்குறாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி மேலே தகவல் ஸ்க்ரீன் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். இது போன்ற உங்களோட ப்ராப்பர்ட்டி விளம்பரப்படுத்தணுமா, அதுக்கும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். இதே போன்ற அழகான வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். எல்லாருக்கும் டாட்டா, சி you, பாய்.